வணக்கம். நம்ம இந்த சேனலில் வந்து பார்த்திங்கன்னா DNA astrology பற்றி ரெகுலராக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஏதாவது கன்சல்டிங் வேணும் அப்படின்னா வீடியோவில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், சரிங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுக்கிரகர்மா. திருவாதிரை, சித்திரை, திருவோணம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரகர்மாவோட நட்சத்திரம். இந்த சுக்கிரகர்மா வந்து இருக்குது அப்படின்னா ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். செலவழிக்கிறது பார்த்து செலவழிக்கணும். இப்போ ஒரு பெண் பிள்ளையே வந்து அதில் வந்து பிறந்திருக்கு அப்படின்னா முக்கியமாக சொல்கிறேன், வெளியே வேறு யாரை பற்றியும் புரணி பேசக்கூடாது, காசிப் பேசக்கூடாது, இல்லாததை இருக்கிற மாதிரி பேசக்கூடாது. அவங்க என்னமோ பண்ணிட்டு போட்டோம், நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு போய்க்கணும். அதான் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது. குறிப்பாக ஒரு பெண் இன்னொரு பெண்ணை பற்றி புரணி பேசக்கூடாது. அவங்க அப்படி இப்படி அது வச்சுருக்காங்க, இது வச்சுருக்காங்க, அந்த பொருள் வச்சுருக்காங்க, இந்த பொருள் வச்சுருக்காங்க, எதையுமே நீங்கள் பேசக்கூடாது. நீங்கள் அப்படி பேசுனீங்கன்னா அது உங்களுக்கு நெகட்டிவாக தான் நடக்கும், பாசிட்டிவாக நடக்காது. சுக்கரகர்மான்றவங்க அழகு சம்மந்தப்பட்ட துறையில் ஈடுபட்டிருப்பாங்க, ஈடுபடலாம். மேக்கப் ஆர்டிஸ்ட்டு, இந்த கல்யாணத்துக்கெலாம் மேக்கப் போட்டு விடுவாங்கள்ல, அது பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அந்த ட்ரெஸ்ஸில் வந்து மாடல் மாடலாக லேடிஸ் எல்லாம் தச்சு போடுவாங்க இல்லையா, எம்ப்ராய்டிங்கு, அந்த மாதிரி வந்து போய்க்கலாம். அழகு சம்மந்தப்பட்ட அத்தனை துறைக்குள்ளேயும் நம்ம போகலாம். இன்டீரியர் டிசைன் கூட போகலாம், கேமிங் செக்டாருக்கு போகலாம். ஏன்னா கேமை உருவாக்குறதுன்றது வந்து பார்த்திங்கன்னா புதன் வித் சுக்கிரன், அதுக்கு சுக்கிரன் வரும், சுக்கிர கர்மன்றது வரும், சரிங்களா? நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் காசிப்பை தவிர்த்துருங்க, ரொம்ப ஆசைப்படுறதையும் தவிர்த்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு வாழ்க்கை துணைக்கு நம்ம வந்து ஒரு உறுதுணையாக பக்கபலமாக அவங்க கூடயே நின்று அவங்களுக்கு விசுவாசமாக இருந்து நம்ம கடந்து போனாலே போதும், வாழ்க்கை அருமையாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப லக்ஸுரி போக வேண்டாம், கடன் வாங்கி எதையும் லக்ஸுரியாக எதுவும் செய்ய வேண்டாம். அதை நான் ரொம்ப அன்பாக தாழ்மையாக கேட்டுக்கிறேன், சரிங்களா? அது போக இதில் நெகட்டிவ்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அவங்க குறிப்பிட்டு நம்ம சொல்லணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் நீங்கள் கன்சீவாக இருந்திருப்பாங்க இல்லையா, நீங்கள் இந்த நட்சத்திரக்காரங்க திருவாதிரை, சித்திரை, திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அவங்க அம்மா வந்து கன்சீவாக இருந்திருப்பாங்க. நீங்கள் வயிற்றில் இருக்கும்போது அவங்க சந்தோஷமாக இல்லை, அவங்க சந்தோஷமாக நிம்மதியாக இல்லை. அது ஏன் அப்படின்றத நீங்கள் அவங்கவுங்க அம்மாட்ட தான் கேட்கணும், கேட்டு தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? சந்தோஷமாக இல்லை. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஃபேமிலியில் வந்து பார்த்திங்கன்னா மனைவி தவிர பிற பெண்களுக்கு தொடர்பும் இருக்கும். அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஒரு வீட்டில் திருவாதிரை இருக்குது, சித்திரை இருக்குது, திருவோணம் இருக்குது அப்படின்னாலே அந்த 2-3 தலைமுறைக்குள்ளே 2 கல்யாணம் 3 கல்யாணம், இல்லை கல்யாணம் முடியாமல் அஃபேரா வந்து வெளியே யாராக இருப்பாங்க, இதெல்லாம் வந்து இருக்கும். இதை பேசித்தான் ஆகணும். இதை பேசாமல் மூடி மூடி வச்சுக்கிறது ஒன்றும் ஒரு ரகசியம்லாம் ஒன்றும் கிடையாது, சொல்லித்தான் ஆகணும். சரிங்களா? நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், சரியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.